ஹாய், நான் உங்கள் டாக்டர் சாம்சன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து retro படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படம் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டைரக்டர் Karthik Subbaraj வந்து கதை எழுதியிருப்பார்ல, அந்த கதையே பேசிக் வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டாரு. ஏன்னா யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளாட் எடுக்கணும், இவர் வந்து நிறைய விஷயம் நான் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு பிளாட்டுக்கு மேலே பிளாட்டு, சப் பிளாட்ஸு, வேறு வேறு பிளாட் போட்டு மெயினாக ஒரு பிளாட்டுன்னு ஒன்று ஆரம்பித்தார். அந்த ஆரம்பிச்சது வந்து ஸ்டார்டிங்கில் காமிக்கிறாரு, திரும்ப எண்டிங்கில் காமிக்கிறாரு, நடுவில் வேறு வேறு கதையில் போயிட்டார். ஸோ ஆடியன்ஸால் வந்து ஒரு கிளியராக வந்து ட்ராவல் பண்ண முடியல. இப்போ ஓப்பனிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தங்க மீன்கள்னு சொல்லிட்டு அது ஒரு மேட்ரு வருது. இந்த தங்க மீன்கள் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு Suriya வுக்கு மாத்திரம் தான் தெரியும். இது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு Suriya வோட அப்பா வந்து Suriya வை கேட்குறாரு, அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. இப்போ Suriya அவங்க அப்பா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிசம் சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள். இதுலேருந்து இன்னொரு கதைக்கு போகுது. இன்னொரு கதை என்னென்னா, Pooja Hegde வும் Suriya வும் லவ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னென்னா, Suriya வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும், சண்டைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இவங்க டிசைட் பண்ணியிருக்க டைமில் என்னது, Suriya வோட அப்பா வந்து Pooja Hegde வந்து கொல்றதுக்காக போகிறாரு. அந்த டைம் வந்து Suriya வந்து அவங்கள காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு போயிட்டு தடுத்து இவங்க அப்பா கையை வந்து வெட்டிடுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்து படம் வந்து ஒரு தப்பான ஒரு சீன்லேருந்து தான் படம் உருவானதுக்கு காரணம் தான் படத்தில் வந்து நம்மளுக்கு பெருசாக வந்து என்கேஜ்மெண்ட் ஆகாத காரணம். ஏன்னா ஒரு செகண்ட் தாமதிச்சு வந்திருந்தாருன்னா Pooja Hegde அங்கேயே வந்து அவர் கொண்டு இருப்பார். அப்படி ஒரு சுச்சுவேஷனு, உயிரை காப்பாற்றுறதுக்காக வேறு வழியே இல்லாமல் Suriya வந்து திரும்ப வந்து ஒரு வன்முறை எடுத்திருப்பார். அதுவும் அவங்களுக்காக தான் அதை எடுத்திருப்பார். ஏன் அதை எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோச்சிக்கிட்டே பேசாமல் இருப்பாங்க, ஊர் விட்டு மாறி போயிடுவாங்க. ஸோ இந்த படம் ட்ராவலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த விஷயத்தை Base பண்ணி தான் எப்படியாவது பூஜா வந்து திரும்ப ஓகே பண்ண வைக்கணும், சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த படமே வந்து ஒரு ட்ராவல் போயிட்டுருக்கும். சைடில் ஏற்பட்ட ஆக்ஷன்ஸு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பட் பேசிக் வந்து இதில் தான் போயிட்டுருக்கு. இதோட ஸ்டார்டிங் சரியில்லாதனால நம்மளுக்கு வந்து ஒரு பெருசாக வந்து உடன்பாடு இல்லை. பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சீனை ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு முறை பார்க்கலாம், ஆவரேஜாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் வந்து ரொம்ப ஜவ்வாக எடுத்து நம்மளால் உட்காந்து பார்க்க முடியாத அளவுக்கு படம் வந்து பயங்கர ஸ்லோவாக பயங்கர போரிங்காக வந்து செகண்ட் ஹாஃப் இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்து இப்போ எப்படா முடியுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்ஸ் ஆரம்பிச்சு விட்டார்ல, ஒரு ஒரு பிளாட்டாக முடிச்சு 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 ஒரு ஒரு கிளைமேக்ஸ் மேலே கிளைமேக்ஸாக முடிச்சு முடிச்சு கொண்டு வரும்போது நம்மளுக்கு உட்காந்து பார்க்கறதுக்கான பொறுமையே இல்லை. படத்தில் வந்து ஜெயராம் வந்து காமெடி பண்ணியிருக்காரு. பட் என்னென்னா அவரோட காமெடிலாம் பெருசாக ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகலை. ஸோ அதனால் அந்த சீன்ஸுமே ரொம்பலாம் சுவாரஸ்யமாக இல்லாமல் போனதுக்கு அது ஒரு காரணம். கிளைமேக்ஸில் ஒரு ஜோக் சொல்லுவார், அந்த ஜோக் மாத்திரம் நல்லா இருந்துச்சு. படம் டெக்னிக்கலாக வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்டிங் Suriya வோட எஃபர்ட்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. Karthik Subbaraj வந்து அத்தனை பேரை வந்து மேய்ச்சி அவங்களெல்லாம் வந்து வச்சு அவ்வளோ சீனில் இருக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அந்தளவுக்கு வந்து எஃபர்ட்லாம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் நிறைய வேலை ப பண்ணியிருக்கு. படம் வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காங்க. செம்ம அந்த ஒயிட் ஷார்ட்ஸு அதிலலாம் வந்து அந்த ஏரியாவே ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக காமிச்சிருக்காங்க. அந்த விதத்துலலாம் பா ப படத்தை வந்து பாராட்டலாம். பட் கதையை கோட்டை விட்டதுனால மேலே என்ன தான் நீங்கள் மாளிகை கட்டினாலும் ஃபவுண்டேஷன் சரியில்லைன்னா மேலே கட்டின எதுவுமே நிற்காது. அதுதான் இந்த படத்தில் வந்து கதை சரியில்லாதனால மேலே என்ன தான் நீங்கள் எஃபர்ட் போட்டாலும் எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு. கண்டிப்பாக வந்து Suriya சாருக்குலாம் நெக்ஸ்ட் ஃபில்மெல்லாம் கொஞ்சம் பெட்டரான கதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க, அவ்வளோ எஃபர்ட்லாம் போடும்போது அந்த எஃபர்ட்டுக்கான பலன் கிடைக்கலன்னா என்னடா இவ்வளோ எஃபர்ட் போட்டு வேஸ்ட்டாக போச்சுங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஸோ உங்கள் ஃபேன்ஸுக்கும் அது வருத்தம் இருக்கும், எங்களை மாதிரி ஜென்ரல் ஆடியன்ஸ் ஃபேன்ஸுக்கும் வருத்தம் இருக்கும், க உங்களுக்கும் அவ்வளோ எஃபர்ட் போட்டு அதுக்கான பலன் வரலன்னு ஒரு வருத்தம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நெக்ஸ்ட் இதெல்லாம் க கரெக்டான கதையை வந்து செலக்ட் பண்ணுங்கள். Karthik Subbaraj சார்ட்டே அதான் சொல்கிறேன், ஒரு ரைட்டிங் எழுதும் போது நிறைய விஷயம் உள்ளே திணிக்கணும்னு சொல்லி ட்ரை பண்ணாதீங்க. ஒரு ஜஸ்ட்டு ஒரு பிளாட் எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு நேர்கோட்டில் போனீங்கன்னா உங்கள் ஒரு சில படங்கள்லாம் எந்த ரேஞ்சில் போயிருக்குன்னு நம்ம மக்களுக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டி படம் கொடுக்கக்கூடிய டேரக்டர் தான். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஃபிலிமில் இந்த விஷயத்தை தவிர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.